மாயஜாலாவின் ரகசியம் ஒரு மந்திர உலகத்திற்குள் பயணம். நிசப்தமான இரவு. நகரம் முழுவதும் அமைதி. ஆனால் ஒரு இடம் மட்டும், அதில் ஏதோ மர்மம். அருண் ஒரு சாதாரண இளைஞன். அவன் சின்ன சின்ன வேலைகளில் இருந்தே சலித்து போயிருந்தான். ஆனால் அவனுடைய வாழ்க்கையை முழுவதுமாக மாற்றம் ஒரு நாள் வரப்போகிறது என்பதை அவன் கனவிலும் நினைக்கவில்லை. ஓர் நாள் அவன் ஒரு பழைய நூலகத்திற்குள் நுழைந்தான். மெல்லிய காற்று வீசுகிறது. தூரத்தில் ஒரு புத்தக கிழிவான பக்கம் அலையிற்று. அவரது பார்வை ஒரு மஞ்சள் நிறத்திலிருக்கும் பழங்கால புத்தகத்தின் மீது விழுந்தது. அப்புத்தகத்தின் மீது எழுத்துக்கள் இருந்தன. அவை மாயஜாலாம், நுழைந்தால் திரும்ப முடியாது. அருண் புத்தகத்தை திறந்தவுடன் திடீரென முழு அறையும் மங்கலாகிறது. பக்கங்கள் தானாக உருண்டு ஒளிக்கதிர்கள் பறக்கின்றன. சீன் இரண்டு. மாயஜால் மந்திர தீவிற்குள் நுழைவு. அருணின் கண்கள் திறக்கின்றன. அவன் இருக்கும் இடம் மாறிவிட்டதை உணர்ந்தான். அவனைச் சுற்றி மிதக்கும் மின்மினி விளக்குகள், வானத்தில் பறக்கும் கோபுரங்கள், நீல வானத்துக்குள் மிதக்கும் ஒரு நகரம். இது எங்கே? நான் கனவிலாயிருக்கிறேன் என்றான் அருண். அப்போது அவனுக்கு ஒரு பழைய குரல் கேட்டது. அந்த குரல் சொன்னது, மாயஜாலின் மந்திர தீவிற்கு நல்வரவு அருண். அவன் திரும்பி பார்த்தான். ஒரு பெரிய தாடி, நீல நிற பட்டு அங்கியில் ஒரு மந்திரக் கோலுடன் ஒருவர் அவனை நோக்கி வந்தார். அவர் ஜாதகர். mayachala ஒரு காலத்தில் ஒளியால் ஆன நகரம். ஆனால் இப்போது இருளில் மூடப்பட்டுள்ளது என்று ஜாதகர் அருணின் கூறினார். அந்த சமயம் திடீரென வானத்தில் கருமையான மேகங்கள் உருவாகி அந்த மேகங்கள் எல்லாம் ஒன்று கூடி ஒரு பயங்கர கருப்பு உருவமாக மாறின. அப்போது ஜாதகர் அருளை பார்த்து சொன்னார், அருண், மாயஜாலா மந்திர உலகம் அழியாமல் இருக்க நீயே கடைசி நம்பிக்கை என்றார. பாகம் மூன்று. இருளின் ஆபத்து. மாயஜாலாவின் வானம் மாறிவிட்டது. ஒரு பெரிய அரண்மனை முழுவதும் இருளின் மேகக்கூட்டங்களால் சூழப்பட்டுள்ளது. அந்த இருளின் நடுவே ஒரு அரியணை இருந்தது. அந்த அரியணையில் ஒருவர் உட்கார்ந்திருந்தார். அவர் பார்ப்பதற்கு கரும் நிற ஆடையும், முகத்தில் அரைமூடிய வெள்ளை முடியும், தலையை குள்ளாமல் மூடி மேலும் இரத்த சிவப்பு கண்களும் கொண்டிருந்தார். அவர்தான் இருளின் அரசன். பின்பு இருளின் அரசன் அருணை பார்த்து சிரித்துக் கொண்டே சொன்னார், நீ இங்கு வருவாயா, அல்லது மாயஜாலா எப்போதும் இருளில் மூடி கிடக்கட்டுமா என்றார் இருளின் அரசன். அப்படி சொல்லியபடியே அவர் அவரது கையை மேலே உயர்த்தவும் திடீரென கருமை அலைகள் மாயஜாலாவை மூடத் தொடங்கின. இந்த நிகழ்வை பார்த்ததும் அருணின் கண்கள் கோபத்தால் எரிந்தன. அருண் இருளின் அரசனை பார்த்து கோபமாக முறைத்துக் கொண்டே சொன்னான், இருளின் அரசனே, நீ மாயஜாலாவை இனி அழிக்க முடியாது. நான் இருக்கிறேன் என்றான் அருண். இவ்வாலயத்தில் அருண் சொன்னதும் அவனின் உடல் மாறியது. அவன் உடலின் உள்ளே இருந்து நிறைய வெளிச்சம் பிரகாசமா எழுந்தது. பாம் நான்கு. மாய ஜடாயுவின் உதவி. ஜாதகர் அவனை ஒரு பெரிய கோவிலுக்குள் அழைத்துச் சென்றார். அங்கு ஒரு பெரிய வயது நிரம்பிய செம்பருந்து இருந்தது. அதன் கண்களிலும் நீல நிறம் ஜொலித்தன. செம்பருந்து மெதுவாக கூறியது, அருண், மாயஜாலாவின் உண்மையான சக்தி செம்மண் குகையில் இருக்கிறது. அங்கு நீ போக வேண்டும் என்றால் என்ன மேல் ஏறு, நான் அழைத்து செய்கிறேன் என்று. பின்பு அருணும் செம்பருந்தின் மீது ஏறுகிறான். அது வானத்தை நோக்கி பறக்கிறது. பாகம் ஐந்து, செம்மண் குகையின் ரகசியம். அருண் குகைக்குள் நுழைகின்றான். சுவர்களில் பழங்கால எழுத்துக்கள் பொறிக்கப்பட்டிருந்தது. குகையின் கீழே மெல்லிய ஒளியில் ஒளிரும் சிவப்பு மணல் காட்டி கிடந்தன. உள்ளே சென்று அவன் கால் தடுக்கி ஒரு பாறையின் மேல் கை வைத்ததும் அவனுக்கு தலைவலி வந்து முன் ஜென்ம நினைவுகள் அவனின் கண்களுக்கு காட்சி தருகிறது. அந்த சமயம் அருணுக்கு ஒரு பழைய குரல் கேட்கிறது. அந்த குரல் சொன்னது, மாயஜாலா ஒளியில்தான் பிறந்தது, ஆனால் இருள் அதை விழுங்கியது. அந்த இருளை வீழ்த்த ஒருவன் மட்டுமே வருவான் என்று கூறி குரல் மறைந்தது. இந்த குரலை கேட்டதும் அருணின் மூச்சு வேகமாகி அவருக்குள்ளே அவனை கேட்டான், நான் தான் அந்த ஒருவனா என்று. பின்பு அருண் முடிவெடுத்தான், நான் தான் மாயாஜாலாவை காப்பாற வேண்டும் என்று. பாகம் ஆறு, இறுதிப் போராட்டம். இறுதியில் அருண் போருக்கு தயாராகினான். சில மணி நேரத்திலே மாயஜாலாவின் நடுவில் ஒரு போர் ஆரம்பமாகியது. போரில் அருண் பார்ப்பதற்கு ஒரு மாய வீரராகவும் நீல ஒளியில் ஒளிரும் உடையும் கையில் மின்மினிக்கும் ஒரு வாளும் வைத்திருந்தான். போர் தொடங்கியது. அப்போரில் இருளின் அரசன் ஒரு பொல்லாத சக்தியாக கருமை வாய்ந்த வாளுடன் வானத்தையே இருட்டச் செய்யும் சக்தியுடன் அருணை நோக்கி தாக்க வரும்போது சிரித்துக்கொண்டே சொன்னான், இனி மாயஜாலா எனக்கு உரியது. அருண் அதிர்வுடன் சொல்கிறான், இருள் எப்போதும் ஒளியை வெல்ல முடியாது என்று கூறி வந்த இருள் அரசனை பார்த்தபடியே அருண் தன் வாளை உயர்த்துகிறான். வாளில் இருந்து ஒரு வெளிச்சம் வந்ததால் முழு நகரமே ஒளியில் மூழ்கியது. பாகம் ஏழு, மாயஜாலா மீண்டும் ஒளியில். அருணின் வாளால் மாயஜாலா மீண்டும் ஒளிரத் தொடங்கியது. அதை பார்த்து அங்குள்ள மக்களின் முகம் மகிழ்ச்சியால் மூழ்கியது. அப்போது அருணுடன் ஜாதகர் மெல்ல பேசுகிறார். நீ இன்று முதல் மாயஜாலாவின் காவலராக மாறிவிட்டாய். கொண்டே வானத்தை பார்த்து சொன்னான், இது என் பயணத்தின் தொடக்கம் மட்டுமே என்று அருண் சொன்னதுமே ஒளி வானத்தில் பரவுகிறது. இவ்வாறு இருளரக்கன் கதை முடிகிறது. ஆனால் அருணின் ஒரு புதிய யாத்திரை தொடங்குகிறது. இது போன்ற கதைகளை கேட்க வேண்டுமா? உடனே Omk funes channel subscribe பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி குப்பிக்னும் ஷேர் பண்ணுங்க. Thank you guys.